வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அரசு போக்குவரத்து கழகத்திலேருந்து வந்திருக்க ஒரு முக்கியமான அப்டேட்டை தான் பார்க்க இருக்கோம். ஸோ நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த டிரைவர் காலி பணியிடங்கள், அதே மாதிரி நடத்துனர் காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா கொடுக்க போகிறாங்க. ஸோ அதுக்கான நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்றத தகவலை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இன்றைக்கி வந்து குடியரசு தினத்தன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில முக்கிய முடிவுகளை எடுத்திருக்காங்க. ஸோ நிறைய ஊருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேருந்துகள் இரண்டு பேருந்துகளே இயக்கப்படுகின்றன அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கிற இடத்துங்களுக்கு எல்லாமே கூடுதல் பேருந்துகள் வந்து பார்த்திங்கன்னா இயக்கிறதுக்காகவும் அதுக்காக டிரைவர்கள் நடத்துனர்கள் கூடுதலாக எடுக்கிறதாகவும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா காலை டைம் வந்து அதே மாதிரி மாலை இரண்டு டைமும் ஆஃபீஸ்க்கு போகிறவங்களா இருக்கட்டும் ஸ்கூலுக்கு போகிறவங்களா இருக்கட்டும் அதிக அளவில் வந்து பார்த்திங்கன்னா பேருந்துகள் இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நெரிசலில் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வந்ததுனால ஸோ அதுக்காகவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலி பணியிடங்கள் டிரைவர் கண்டக்டர் மட்டும் கிடையாதுங்க. ஸோ மெக்கானிக்கு அந்த மாதிரி எல்லா வேலைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அறிவிப்புகள் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே இந்த சம்பள உயர்வு வேணும், எங்களுக்கு சம்பள உயர்வே கிடையாது அப்படின்னு போராட்டம் பண்ணியிருக்காங்க. அதனாலையும் தற்காலிகமாக வந்து பார்த்திங்கன்னா டிரைவர் நடத்துனரை எடுத்துகிட்டு தான் இருக்காங்க. ஸோ பொங்கலுக்காக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஓரிரு மாதங்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தற்காலிகமாக சேர்ந்தவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அட்வான்டேஜ் இருக்குது. இந்த பணியிடங்களுக்கான சேர்றதுக்கு ஸ்டெப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி அவங்களுக்கு எல்லாமே விரிவாக தெளிவாக வந்து பார்த்திங்கன்னா சொல்லப்பட்டிருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ நீங்கள் தற்காலிகமாக வந்து பார்த்திங்கன்னா அறிவிப்பு கிடைப்புகளை அதில் ஜாயின் பண்ணுறதுக்கு பாருங்கள். அதே மாதிரி இப்போ வந்து பார்த்திங்கன்னா காலி பணியிடங்கள் எவ்வளோ வந்து அறிவிக்க போகிறாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எட்டாயிரம் போஸ்டிங் வந்து அறிவிக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ தமிழ்நாடு முழுக்க எட்டாயிரம் போஸ்டிங்காக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுக்குறதா வந்து சொல்லியிருக்காங்க. டிரைவர் நடத்துனர் இந்த ரெண்டு காலி பணியிடங்கள் மட்டுமே கூடுதலாக டோட்டலாக எல்லா வேக்கன்ஸுமே சேர்த்து பன்னெண்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி அஞ்சு போஸ்டிங் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்து இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே ரெண்டு மாதத்துக்குள்ளே நடக்கும். ஸோ நீங்கள் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் தான் இதில் அதிகமாக இருக்கும். ஸோ நடத்துனராக இருக்கட்டும் டிரைவராக இருக்கட்டும் கண்டிப்பாக லைசன்ஸ் வேணும் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். சர்வீஸ் எவ்வளோ மாதம் வேணும் அப்படின்னா பதினெட்டு மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஹெவி லைசன்ஸுக்கு பதினெட்டு மாதம் முடிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். அதாவது ஒன்றரை வருஷம் வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி நீங்கள் ஆயிருந்தால் தான் ஹெவி லைசன்ஸுக்கு ஆயிருந்தால் தான் நீங்கள் எலிஜிபிள்ன்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ அது எல்லாமே சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. இன்கேஸ் லைசன்ஸ் எடுக்காமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் இப்போ எடுத்து நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப தான் அடுத்த பேட்சிலாவது உங்களுக்கு வந்து போஸ்டிங் வாங்கினது கிடைக்கும். ஸோ பணம் கட்டணுமா? ஸோ எல்லோரும் கேடுத்தது இதுதாங்க. தயவு செஞ்சு பணத்தை கட்டி ஏமாறாதீங்க. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பணத்தை கட்டி ஏமாந்துருப்பாங்க. அது கேஸெல்லாம் கூட ஆச்சு, அது நல்லாவே உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த வழியில் நீங்கள் பயன்படுத்தாதீங்க. ஸோ இதுக்கான எக்ஸாம் கண்டிப்பாக இருக்குது, எக்ஸாம் இல்லாமல் கிடையாது. ஸோ எக்ஸாம்னால் என்ன பெரிய எக்ஸாம்லாம் கேட்க மாட்டாங்க. ஸோ டிரைவருக்கான தகுதிக்கான ஒரு சில எக்ஸாம்ஸ் தான். அதில் வந்து நீங்கள் ச மஞ்சள் எதுக்காக யூஸ் ஆகுது அந்த மாதிரி தானே வழியே வேறு எதுவும் கேட்க மாட்டாங்க.
ஸோ அப்டேட் வந்து வந்திருக்கு, நீங்கள் கொஞ்சம் தயாராக இருங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் வெளியாகக்குள்ளே நம்ம உங்களுக்கு அந்த தகவலை கொடுப்போம். ஸோ மீண்டும் ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கேளுங்க. நன்றி, வணக்கம், thank you.